நிறைய பேருக்கு இந்த சமூகத்தினுடைய அடையாளங்களாக மிக முக்கியமான மனிதர்களுக்கெல்லாம் அடியெடுத்து கொடுத்தவர்கள் நம்முடைய உழைப்பாளிகள், பாடல்கள்.
பாடல்கள் தான்.
அவருடைய ஊர்ல நடந்த ஒயில் பாட்டது.
ஒயில் பாட்டு.
முத்துமாரியம்மனுக்கு முளைப்பாரி வளர்த்து ஒயில் கொடுப்பாங்க.
ஒயில் கொடுப்பாங்க.
அந்த ஒயில்ல வந்து மிக முக்கியமாக என்ன அப்படின்னா, காட்டுல சீதை இந்த ராம இவங்க எல்லாம் போனாங்க இல்லையா?
என்னது? ஆமா ஆமா.
காடுகளின் தலையை வெட்டினான் தமிழ் லக்ஷ்மணன் பர்ணசாலை உண்டு பண்ணினான். காடுகளின் தலையை வெட்டினான் தமிழ் லக்ஷ்மணன் பர்ணசாலை உண்டு பண்ணினான்.
காடுகளின் தலையை வெட்டினான் லக்ஷ்மணன் பர்ணசாலை உண்டு பண்ணினான்.
வா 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 மாமா வள்ளிவானாக, ஓ ஏய், வா வா வள்ளி வா வள்ளிவானாக, வா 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 மாமா அப்படி பாடின பாட்டு.
வா வா அப்படி பாடின பாட்டு.
அவங்க ஊர்ல அவர் 8 வயசுல இருந்து 12 வயசு வரைக்கும் அவங்க ஊர் முத்துமாரியம்மன் கோயில்ல முளைப்பாரி திருவிழாவுக்கு பாடின பாட்டு.
பாட்டு
அதாவது ராமன் சீதை லட்சுமணன் காட்டுக்கு போன வரலாறு.
வரலாறு.
காடுகளின் தலையை வெட்டினான் நம்ம லட்சுமணன் பர்ணசாலை உண்டு பண்ணினான். அதை அப்படியே உள்வாங்கி உழைக்கிற மக்களினுடைய அற்புதமான அந்த வடிவத்தை ஒயிலினுடைய இது ரொம்ப அது ஏழேலோ ஒயில்னு பேரு.
ஏழேல உயில், சோழமலை தெம்மாங்கு, கழுகமலை தெம்மாங்கு, பரிவட்ட தெம்மாங்கு, சிந்து உயில் தெம்மாங்கு, மலை உயில் தெம்மாங்கு, ஆடிப்பாடுற தெம்மாங்கு,
சோழமலை தெம்மாங்கு, கழுகுமலை தெம்மாங்கு, பரிவட்ட தெம்மாங்கு, சிந்து ஒயில் தெம்மாங்கு, அலை ஒயில் தெம்மாங்கு, ஆடிப்பாடுற தெம்மாங்கு, தெம்மாங்கே 15 19 வகையான தெம்மாங்கு இருக்கு.
19 தெம்மாங்கு.
நிறைய பேர் இந்த தெம்மாங்குகள் எடுத்து அந்த தெம்மாங்கு அப்படி பாடும்போது காடுகளின் கலையை வெட்டினான் தமிழ் பர்ணசாலை உண்டு பண்ணினான். அதான் இவ்வளவு அருமையா இருக்க, இளைஞர்களுக்கு பிடிக்குதுன்னு சொல்லி போட்டாரு பாரு ஒரு படத்துல அந்த பாட்டை.
எவ்வளவு அருமையா இருக்க, இளைஞர்களுக்கு பிடிக்கிற. என்ன படத்துல?
வாடி எங்கப்பா கிழங்கே எங்க அக்கா பத்த முக்கா குட்ட பாடாத வாய திறந்தே வாடி காடுகளின் தலையை வெட்டினான் தமிழ் லக்ஷ்மணன் பர்ணசாலை உண்டு பண்ணினான்.
வாடி அப்படி அப்படி போட்டாங்க.
அப்படி போட்டார். எங்க இந்த ராக மனசுக்குள்ள அப்படி புடிச்சு கவுது அப்படின்னு அவர் பண்ணைப்புறத்துல இருக்கும்போது போட்டதுதான் அது.
அப்படி கவ்வுது அப்படியே.
ஒரு சர்ச்சில் ஒர்க் பண்ணார் அவரு.
சர்ச்சில் ஒர்க் பண்ண
சர்ச்சில் அந்த அப்படி பெரிய ஹார்மோனியை போட்டு எங்கேயும் ஒரு சத்தம் போட்டு, தேவனை நாம் துதிப்போம்,
எங்கேயும் தேவனை நாம் துதிப்போம், அந்த தேவனை நாம் துதிப்போம், கர்த்தர் நம்மோடு இருக்கிறார்.
அந்த தேவனை நாம் துதிப்போம், கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதை போட்டவர் அவர் தான். அதைத்தான் முரட்டு காலையில தேவனை நாம் துதிப்போம்,
அந்த தேவனை நாம் துதிப்போம்,
எந்த பூவிலும் வாசம் உண்டு,
என்ற புத்தகம்.
அந்த தேவனை நாம் துதிப்போம், அந்த பாட்டிலும் அச்சம் உண்டு, அல்லேலூயா.
அல்லேலூயா.
புது வரவு, அல்லேலூயா.
புது வரவு. அல்லேலூயா.
புது நினைவு, அல்லேலூயா, லல்லலாலலா, அல்லேலூயா, லாலலா.
புது நிறைவு. எங்க கேட்ட மாதிரி இருக்கு, எங்க கேட்ட மாதிரி இருக்கு.
ஆமா, என்ன பண்ணைப்புரத்து அவர் போட்ட 6 7 8 பாடல்கள் அவரே எழுதியிருக்காரு. வெட்ட வெளி பொட்டல்ல அவர் புக்கை படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும்.
அவரு தெரியும் அவரு.
அவரு திருப்பதிக்காரு. தேவநாமம் பாடிடுவோம், கர்த்தர் என்றும் நம்மோடு இருக்கிறார், அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஓஹோ.
வந்து போறாங்க அல்லேலூயா.
அப்படி தெய்வநாமம் பாடிடுவோம், கர்த்தர் என்றும் நல்லோடு இருக்கிறார்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
மாம வீடு மச்சு வீடு, பரிசம் போட்டது குச்சி வீடு, தேவநாமம் பாடிடுவோம், கர்த்தர் என்றும் நம்மோடு இருக்கிறார்.
ஆமா.
மாம வீடு, மாம வீடு, மச்சு வீடு, பரிசம் போட்டது குச்சி வீடு, குச்சி வீடு. பரவாயில்ல, பரவாயில்ல.
ஆமா.
ஆஸ்கார் விருது வாங்கி எல்லா புகழும் இறைவனுக்கு தமிழ்ல பேசினார் பாருங்க ஏ ஆர் ரஹ்மான்.
ரெண்டு விருது.
ஒரு அற்புதமான அப்படி காட்டிட்டு அவரு சாமியார் மடத்துக்கு போனீங்கன்னா, அவர் வீட்டுக்கு போற வழியில ஒரு ஆஞ்சநேயர் கோயில்.
இப்படி காட்டினாரு. அவரு சாமியார் மடத்துக்கு. ஆஞ்சநேயர் கோயில்.
அந்த ஆஞ்சநேயர் கோயில்ல தேவாரம், தேர்வாகம், திருவாகம் எல்லாம் பாடுற ஒருத்தர் அவருக்கு பாவம் வாயில் பல்லே இல்ல.
இருப்பாங்க. பல்லே இருக்காது.
நான் அந்த பக்கம் போனா அப்படி கும்பிட்டு போனா பொங்கல் கொடுப்பாரு அவரு.
ஆஹா.
பல்லே இல்லாம அவர் பாடுவாரு.
பாடுவாரு.
நாடி விஞ்சி கயாகி நமோ நமோ பூரண பூ அப்படி பாடுவாரு.
அவர் பாடுவாரு.
இத அந்த சின்ன வயசு பையன் காதிலே கேட்டுக்கிட்டே இருந்து போட்டான் பாருங்க ஒரு பாட்டு.
ஆஹா. ஆஹா. காதிலே கேட்டுட்டு இருந்து போட்டாங்க ஒரு பாட்டு.
நாதபிந்தி கண்ணாகி நமோ நமோ, என் வீட்டு தோட்டத்தில் பூவெல்லாம் கேட்டு பார், என் வீட்டு ஜன்னல் கம்பி எல்லாமே கேட்டு பார். நாதபிந்து கலாகி நமோ நமோ, பூரண புஷ்கலதிகா நமோ நமோ, என் பேர் சொல்லு.
நமோ. ஆமா.